கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
பார்வதி தேவியாரை வழிபாடு வச்சுக்கிட்டாலே பல்வேறு விதமான நன்மைகளை உண்மையாக சந்திக்க முடியும். ஒன்று, அதில் வந்து திங்கக்கிழமை நாட்களில், சோம வாரம் என்று சொல்லப்படுகிற திங்கக்கிழமை நாட்களில் இந்த பார்வதி தேவியாரை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிக மிக நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. இதில் இன்னொரு உண்மையை சொல்கிறேன்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா நிகழ்ச்சியில் இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க இருக்கும் நிகழ்ச்சியில் Rajayogam doctor K Ram sir இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில கடந்த நிகழ்ச்சியில வந்துட்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
கடகம் ராசி நான் நிறைய முறை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய வெளிநாட்டு பயணங்களில் ஆன்மீக சொற்பொழிவுகளில் அடிக்கடி சொல்லக்கூடியது, கலிகாலத்துக்கு கடக ராசி சிறப்பான ராசியாக சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாதிரியான அமைப்பு, அதாவது சிறப்பான ராசி என்று சொல்லக்கூடிய இந்த கடகராசியை சேர்ந்த நிறைய பேர் இந்த கலிகாலத்தில் நல்லவங்களாக இருந்தும் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஒருவர் வந்து கெட்டவங்களாக இருந்து கஷ்டப்பட்டது அப்படின்னா நம்ம மேலோட்டமாக எடுத்துக்கலாம். நல்லவராக இருந்து கஷ்டப்படுவது, அதாவது வல்லவராக இருந்து அவமானப்படுவது, இந்த மாதிரியான சூழல் வந்து கடகராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து வளர வளர வசதியான ஒரு வாய்ப்புகளை, வசதியான வாழ்க்கையை வரவழைக்கக்கூடிய ராசியாக இந்த கடகம் ராசி இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. சார், கடக ராசிக்கு இவ்வளவு சிறப்பு சொல்கிறீங்க, கேட்கும்போது நல்லா இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எந்த யோகமும் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி ஆடம்பரமான வாழ்க்கை வேண்டாம், குறைந்தபட்சம் கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தால் போதுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கவலைப்படுறவர்களுக்கு கடக ராசியை பொறுத்தளவுக்கு, அதாவது ஒரு ஈ எறும்புக்கு கூட ஒரு துரோகம் நினைக்காம, குடும்பத்தில் பெத்தவங்களாக இருந்தாலும் மற்றவங்களாக இருந்தால் கூட மனசுக்குள்ளேயே, உங்களுடைய மனசுக்குள்ளேயே மதிப்பு கொடுக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு மகத்துவமான வாழ்க்கை அமையாத பட்சத்தில் பொதுவாகவே பல்வேறு விதமான வழிபாடுகளுக்கு மத்தியில், அதாவது குலதெய்வ வழிபாடு, கஷ்ட காலங்களை போக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு, இந்த மாதிரியான வழிபாடுகளுக்கு மத்தியில் வந்து பார்வதி தேவியாரை வழிபாடு வச்சுக்கிறது. அதாவது பார்வதி தேவியாரை வழிபாடு வச்சுக்கிட்டாலே பல்வேறு விதமான நன்மைகளை உண்மையாக சந்திக்க முடியும். ஒன்று, அதில் வந்து திங்கக்கிழமை நாட்களில் சோமவாரம் என்று சொல்லப்படுகிற திங்கக்கிழமை நாட்களில் இந்த பார்வதி தேவியாரை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிக மிக நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. இதில் இன்னொரு உண்மையை சொல்கிறேன். பொதுவாகவே ஒருவர் வந்து அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, வயதே ஆனால் கூட இளமையாக இருக்கணுங்கிறதுக்காக அழகு நிலையம் போய் ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய இளம் வயதிலிருந்தே சோமவார விரதம் என்று சொல்லப்படுகிற திங்கட்கிழமை நாட்களில் விரதம் இருந்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வயது ஆனால் கூட இளமையாக தோற்றமளிக்கக்கூடிய வளமையான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும் அப்படிங்கிறது ஒரு சூட்சுமமான விதி ஒன்று. அதற்கப்புறம் இந்த மாதிரியான சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை நாட்களில் பார்வதி தேவியாரை வழிபாடு வச்சுக்கிட்ட கூட எனக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற கவலை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க உங்களுடைய கிராமத்தில் அரச மரம் இருக்கும் இல்லையா? அந்த அரச மரத்துக்கு அடியில் வந்து அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறது. எத்தனை அகல் விளக்கு? உங்களுக்கு எத்தனை வயசு ஆச்சோ அத்தனை வயசுக்கு உண்டான அகல் விளக்கு ஏற்றணும். உங்களுக்கு இருபத்தோரு வயசு இருந்தது அப்படின்னா இருபத்தோரு அகல் விளக்கு ஏற்றலாம். நாற்பத்தி ஒரு வயசாக இருந்தால் நாற்பத்தோரு அகல் விளக்கு ஏற்றலாம். இந்த மாதிரி எண்ணிக்கையில் அகல் விளக்கு ஏற்றி அந்த அரச மரத்தை வந்து ஒன்பது முறை, பதினோரு முறை அல்லது இருபத்தோரு முறை சுற்றி வந்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அரசனை போல ஒரு வாழ்க்கை, அல்லல் படுகிற உங்களுடைய வாழ்க்கையில் அரசனை போல வாழக்கூடிய, மருகி தவிக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் மன்னனை போல வாழக்கூடிய மிகப்பெரிய பேரு, புகழ், செல்வம், யோகங்களை இந்த அரச மர வழிபாடும் இதே மாதிரியான சோமவார விரத வழிபாடும் கடக ராசிக்கு நிச்சயமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam டாக்டர் கே ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சார், நம்ம குலதெய்வ விருட்சம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கேள்வி இருக்குது சார். குடும்பத்தில் நாலு பேர் இருப்போம், குலதெய்வ விருட்சம் வந்து ஒன்று தான் வாங்கியிருப்பாங்க. எல்லாருமே வாங்கணுமா இல்லை எவ்வளோ வாங்கலாம் சார்?
அதாவது ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருந்தாங்க அப்படின்னா நாலு குலதெய்வ விருட்சம் வாங்கணுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுடைய கேள்வி வந்துட்டு இருக்குது.
எந்த ஒரு தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைக்கு, அதாவது பந்தியில் வந்து தலைக்கு விலை பேசுவாங்க இல்லையா, ஒரு இலைக்கு இவ்வளவு காசு அப்படின்னு, அந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கறது இல்லை. ஒரு குடும்பத்தில் வந்து நாலு பேர் இருந்தாலும் சரி, ஐந்து பேர் இருந்தாலும் சரி, அல்லது பெற்றவங்களை துரத்தி விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்துக்கு ஒரு குலதெய்வ விருட்சமே வந்து மொத்த குடும்பத்தையும் காப்பாற்றும். குல தெய்வ விருட்சம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலே போதும், உங்களுடைய மொத்த குடும்பத்தையும் காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய தகுதி இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது. உலகத்தில் கோடிக்கணக்கான தெய்வம் இருந்தாலும் குல தெய்வத்துக்கு இணையாகாது. அப்போ அந்த குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கிறதுக்காக உங்களை மட்டும் தனிச்சு எடுத்து பிரித்து காப்பாற்றாது, மொத்த குடும்பத்தையும் காப்பாற்றும் அப்படிங்கிறது உண்மையான விதி. இதே குலதெய்வ விருட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வழிபாடுகளுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய பரம்பரை இருக்கும் இல்லையா, ஏழு தலைமுறை என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பரம்பரையில் தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி சம்மந்தப்பட்ட அத்தனை பேருடைய வேண்டுதல்களும் ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அருகதையை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்துக்கு அப்படிங்கிறது ஒரு குலதெய்வ விருட்சம் இருந்ததுன்னா போதும் அப்படிங்கிறதுக்கு மத்தியில் தொழில் செய்யக்கூடிய இடம் இருக்கும் இல்லையா, உங்களுடைய தொழில் ஸ்தாபனம் அல்லது வியாபார ஸ்தலம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு குலதெய்வ விருட்சம் இருந்தது அப்படின்னா தேவையில்லாத திஷ்டி, தேவையில்லாத போட்டி, தேவையில்லாத பொறாமை, தேவையில்லாத நஷ்டம், இதுவெல்லாம் அடியோடு தற்காத்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய தகுதியை இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய குடும்பத்துக்கே கொடுக்கும் அப்படிங்கிறது நலமான விஷயம்.
சார், கடகராசிக்காரர்கள் வந்து பார்வதி தேவியை வந்து வழிபட்டா ரொம்பவே சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. யாருமே சொல்லாத அரச மரத்துக்கு கீழே வந்து அவங்க வயசுக்கேற்ற விளக்கு வந்து ஏற்றும் பொழுது அவங்களுக்கு ரொம்பவே சிறப்பு அப்படிங்கன்னு சொல்லிட்டு ஆணித்தரமாக சொல்லியிருந்தீங்க சார். அண்ட் குறிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு வந்து வயசே வந்துட்டு கம்மியாகாது, அவங்க வந்து எப்பவுமே இளமையாக வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யாருமே சொன்னதில்லை சார். அது குறிப்பாக கடகராசிக்கு நீங்கள் சொன்னது ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.